அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆலை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் 24ஆம் நாளில் ஸ்ரீ ஆண்டாள் அருளச் செய்த திருப்பாவை பாடல். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்று இங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணம் இலா எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோ எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதம் 24வது நாளில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். அன்று வாமன அவதாரம் எடுத்தபோது இவ்வுலகை அளந்தவனே, உனது திருவடிகளை வணங்குகிறோம். சீதையை சிறை மீட்டு வருவதற்காக தென் திசையில் இலங்கையை அழித்தாய். உனது வீரத்தை வணங்கினோம். சக்கர வடிவம் தாங்கி கொண்டு உன்னை கொல்ல வந்த சகடாசூரனை உதைத்தாய். உனது புகழை வணங்குகிறோம். கன்று வடிவிலே வந்த வத்சூரனை வெறும் தடியால் அடித்து கொன்றாய். கோவர்த்தனம் என்னும் மலையை கொடையாய் தூக்கியவனே, உனது குணங்களை வணங்குகிறோம். பகைவர்களை வென்று தேவர்களை அழிக்கின்ற உனது கையிலே இருக்கும் வேலாயத்தை வணங்குகிறோம் என்று கூறி வணங்கி உனக்கு பணிவிடைகள் செய்து உன் அருளை பறை பெறுவதற்காகவே நாங்கள் இங்கே வந்துள்ளோம். எங்கள் மேல் மனம் இறங்குவாயாக என்று ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதம் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். ஏக இறைவனோடு சரணாகதி அடைய வேண்டும். ஏக இறைவனோடு ஒன்றை கலந்து உயிர்கலப்பு பெற வேண்டும்.
அகநிலையிலே இருந்து பழக வேண்டும், புறநிலையில் இருக்கக்கூடாது. புறநிலையில் இருந்தால் புண்ணாய் புழுவாய் கருகி போய் மாண்டு போவோம். ஆகவே அமுதத்தை கொடுக்கக்கூடிய பாற்கடலை கடந்த வண்ணனே, முகில் வண்ணனே என்று ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். மாணிக்க வாசக பெருமான் திருப்பெருந்துறையில மார்கழி மாதம் 24ஆம் நாள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இரு கொடு தோத்திரம் ஏம்பினார் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவல் கையார் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்வாயோ என்று மாணிக்கவாசக பெருமான் மார்கழி மாதம் 24வது நாளில் திருப்பெருந்துறையில் ஏக இறைவனை சிவபெருமானை வணங்குகிறார். திருப்பெருந்துறை என்னும் தலத்தில் கோயில் கொண்டிருக்கும் சிவபெருமானே, சிவ பொருளானவனே, ஜீவ பொருளானவனே, இன்னிசை எழுப்புகின்ற வீணை, யாழ் ஆகிய இசைக்கருவிகளை மீட்டும் கலைஞர் தமக்குரிய இடங்களிலே அமர்ந்து இசைத்து கொண்டிருக்கிறார்கள். மந்திரம் ஓதுவர்கள் ஒரு பக்கம், நெருக்கமாக கட்டப்பட்ட மலர் மாலைகள் ஏந்தி கொண்டிருப்பவர்கள் ஒரு பக்கம், தொழுவோர் அழுவோர் துன்பத்திலே வாடி வதங்குவோர் ஒரு பக்கம் உள்ளனர். தங்கள் தலை மீது கைகளை கூப்பி வணங்குவோர்கள் ஒரு பக்கம். இத்தனை பேர்களும் உனது அருளுக்காக ஏங்கி நிற்கும் போது என் மீது இரக்கம் காட்டி ஆட்கொண்டு இனிய அருள் புரியும் எமது தலைவனே, உனது திருப்பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக. பக்தியின் உச்சநிலை தொழுகையார் அழுகையார் துவல் கையார் ஒருபால் சென்னியிலே அஞ்சலி கூப்பினர் ஒருபால் என்னும் சொற்றொடர் படம் பிடித்து காட்டப்படுகிறது இந்த பாடல்ல. வீணை, யாழ் என்னும் இசைக்கருவிகள் வெவ்வேறு என்பது இப்பாடலிலே அறிய முடிகிறது. வள்ளல் பெருமான் பாடியது போல, அன்னை ஆண்டாள் பாடியது போல, மாணிக்கவாசகர் பாடியது போல யார் இதுவரையும் யாரும் பாடல. இதில் தான் பெருமானார் என்ன சொல்கிறாரு? சென்னியில் அஞ்சலி சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால். அப்போ அந்த சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால்னா யாரு? மனித பிறவியாக பிறந்த நம்ம சென்னியில் வைத்த சிவனருளாலே என்று மாணிக்கவாசக பெருமான் தான் திருவாசகத்தில் சிவபுராணத்தில் சொல்றார். சென்னியில் வைத்த சிவனருளாலே. அப்போ அந்த சென்னியில் வைத்த சிவனருளாலே என்று சொல்லக்கூடிய செய்தி திருமந்திரத்தில் வருது. மாணிக்கவாசக பெருமானும் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் திருமூலர் சென்னியில் வைத்த சிவனருளாலே அவர் அந்த பாடுகிற பாடல் ஏகை தன்னை அறிந்து சிந்தனா தத்துவ ஞானிகள் முந்தை வினையின் முடிச்ச வைப்பார்கள், பிந்தை வினையை சென்னியில் வைத்த சிவனருளால் பிசைந்து பிழைவார்கள் என்று திருமூல சித்தர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இந்த பாடல் மார்கழி மாத பாடல் நமக்கு உணர்த்துகிற செய்தி. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் சொல்லக்கூடிய அருளச் செய்த திருவருட்பா மரணமில்லா பெருவாழ்வு என்னும் ஞானசரியை பாடல் 24 மார்கழி மாதம் பாடக்கூடிய பாடல்ல அவர் சொல்லக்கூடிய செய்தி. மாற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பார் ஆனால் மரணம் என்னும் பெரும்பாவி வந்திடுமோ அந்தோ, சற்றும் அதை நம்மால் தடுக்க முடியாது. சமரச சன்மார்க்கத்தவர்கள் அல்லலால் அதனை ஏற்றி நின்று தடுக்க வல்லவர் இவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் என் மொழி கொண்டு உலகிர் பற்றிய பற்ற அனைத்தினையும் பற்ற விட்டு அருள் அம்பல பற்றே பற்றுமீன் என்று என்றும் இரவாரி என்று சாமி சொல்றார். என்ன சொல்றாருன்னா, மாற்றறிவோம், மரணம் என்னும் பெரும்பாவி நமக்கு வருவான். மரணத்தை எதிர்நோக்கி தான் எல்லாரும் இருக்கிறோம் மனித ஜீவனா. ஆனால் வள்ளல் பெருமான் ஒன்று தான் சொல்றாரு, மரணமில்லா பெருவாழ்வு வாழணும்னு. நிறைய பேர் தனக்கான ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டு தான் நினைப்பதை அடுத்தவர்கள் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அப்படி செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற போது அது அவர்களுக்கு நடக்கலைன்னா என்ன ஆகுது? மன வருத்தமாகுது, மன குழப்பமாகுது. நான் என்ற அகந்தையிலே இருந்தவர்கள் அவர்கள் நாம் என்ற நிலைக்கு வந்தால் அவர்கள் புண்ணியப்பட்டு போவார்கள். ஆனால் அவர்கள் ஒருவரை எப்படி துன்புறுத்த வேண்டும், அவர்களை துன்புறுத்தி இன்பம் காண வேண்டும் என்ற மனித ஜீவன் நினைப்பது. அதனால மரணம் என்னும் பெரும்பாவி வந்துடுமே, ஐயோ அந்தோ என்ன பண்ண போறீங்களோ நீங்க. அதுக்கு தான் வள்ளல் பெருமான் சொல்றார், சற்றும் அதை நும்மால் தடுக்க முடியாது. மரணம் வந்துருச்சுன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது. சமரச சன்மார்க்கத்தவர்கள் அல்லலால் அதனை எதிர்த்து நின்று தடுக்க வல்லவர் இவ்வுலகில் எவரும் இல்லை.
கண்டீர் சத்தியம் என் மொழி கொண்டு உலகீர் பற்றத்தன பத்தனையும் பற்ற விட்டு அருள் நம் அம்பல பற்றி பற்றுமீன் என்றும் இரவாரீர் என்று சொல்லக்கூடாது. செத்து போக மாட்டீங்க. ஆகவே மோட்ச வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யன்னு வள்ளல் பெருமான் சொல்லி அந்த சுத்த உஷ்ணத்தை நம் உடம்புக்குள்ளாக ஏற்றி ஜீவனுக்காக வாழக்கூடிய வாழ்க்கை முறையை நம்மை வாற்றி கருணையும் தயவும் அந்த ஏகபோக அருளை இறைவன் நமக்கு கொடுக்கிற போது நாம் அந்த மரணம் என்னும் பெரும்பாவி விடர்ந்து தப்பிக்கலாம், தடுத்துடலாம். அதுக்கு உங்ககிட்ட என்ன வேணும்? சமரச சன்மார்க்க சங்கத்தவர்களுடைய துணை கொண்டு அப்போ பசிப்பாடு போக்கி எல்லோரிடத்திலையும் அன்பும் கருணையும் உங்களிடத்திலே பூத்திருக்குமானால் மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம், சத்தியம், உண்மை என்று இந்த பாடலில் ஞான சரியை பாடலில் வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. ஆண்டாள் அவர்கள் அருளச் செய்த திருப்பாவையும் மாணிக்க வாசக பெருமான் அருளச் செய்த திருப்பெருந்துறையிலே அருளச் செய்த திருப்பள்ளி எழுச்சியும் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா மரணமில்லா பெருவாழ்வு என்ற செய்தியை சொல்லக்கூடிய ஞான சரியை பாடலை யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு முக்தியும் நாணமும் சிறந்த வாழ்க்கை முறையும் பொருளாதார மேன்மையும் நிறைவான செல்வமும் கிடைக்கும் என்பது சத்தியம், உண்மை என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.